நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் திருக்குறளின் முதல் அதிகாரத்தை முடித்து விட்டோம். இரண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு என்கின்ற இந்த அதிகாரத்தை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த முதல் அதிகாரம் முழுவதும் பார்க்கும் பொழுது நான் பல்வேறு கருத்துக்கள் எடுத்து முன் வைத்திருக்கிறேன். அவைகள் எல்லாமே ஏதோ தோன்றியதை பேசியதாக நினைக்க வேண்டாம். எல்லாவற்றிற்குமே ஆதாரங்களுடனும் அடிப்படைகளுடனும் திருவள்ளுவர் எந்த நோக்கிலே இந்த திருக்குறளை இயற்றினார், அவருடைய காலத்திலே அவருக்கு இருந்த கட்டாயம் என்ன என்பதையெல்லாம் நன்கு அவற்றை படித்து அறிந்து கொண்டதனால்தான் அப்படிப்பட்ட ஒரு கருத்துக்களை எல்லாம் சொல்ல முடிந்தது. நீங்கள் இதை போல் இது எல்லா குறள்களுக்குமே திருவள்ளுவருடைய இந்த குறட்பாக்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு நம்முடைய தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்காக உருவாக்கப்பட்டவைகள் அவைகள் எல்லாம். ஆனால் எத்தனையோ காரியங்கள் தமிழ் மக்களுக்கு கிடைக்காமல் போனது போல் இந்த திருக்குறளின் உண்மையான அந்த திருக்குறள் என்ன புகழ் அடைய வேண்டுமோ, அது எப்படி மக்களிடத்தில் எடுபட வேண்டுமோ, அவைகளை மக்கள் எவ்வாறு பின்பற்ற வேண்டுமோ, அவைகள் எல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டன. நாம் எப்படியோ ஏதோ காரணத்தால், காரணங்கள் இருக்கிறது, இந்த காரணங்களை எல்லாம் நாம் பார்ப்போம். அந்த காரணங்களால் அவைகளையெல்லாம் விட்டு நாம் எப்படியோ நாம் ஒரு வகையிலே சென்றிருக்கிறோம். அதற்காக நாம் அவைகளெல்லாம் நாம் பழித்து பேசுவதற்காக நாம் மாட்டோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் உண்மையிலேயே இந்த திருக்குறள் எப்படிப்பட்ட ஒரு நோக்கிலே உருவாக்கப்பட்டது என்கின்ற அந்த உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த முயற்சி.
இப்பொழுது இந்த வான் சிறப்பு, அது அதனுடைய இந்த அதிகாரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து கடவுள் வாழ்த்து, இது எல்லா இடங்கள்லையும் வந்து ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கடவுள் வாழ்த்து ஆரம்பமாகும். இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டிலெல்லாம் தமிழ் வாழ்த்து, தமிழ் தாய் வாழ்த்து அப்படின்னு ஒரு இன்னைக்கு வந்து இது நாம புதிதாக அதை உருவாக்கியிருக்கோம். அது ஒரு பெரிய மாற்றம். ஆக அந்த தமிழ் தாய் வாழ்த்தை இப்போ நாம வந்து இணைச்சுக்கிறோம். அதே போலவே திருவள்ளுவரும் முதலில் வந்து அந்த கடவுள் வாழ்த்து அப்படிங்கிறத அதை சொல்றாரு. ஆனால் அந்த கடவுள் வாழ்த்து அவர் சொல்லக்கூடிய குறட்பாக்கள், அவைகளுக்கு அவர் உள்ளார்ந்தமான என்னென்ன பொருள்கள், என்னென்ன விளக்கங்கள் எல்லாம் அவர் வைத்து அதை எழுதியிருக்கார் என்பதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமானது. அதுகளையெல்லாம் நாம் பார்த்தோம். ஆக இன்றைக்கு அது இது வந்து நம்முடைய எல்லா அது ஓரளவுக்கு அந்த திருவள்ளுவர் காலங்களிலேயே ஒரு நடைமுறையை பின்பற்றி அவரும் அதை வைத்துக் கொண்டார். ஆக அதனால் அந்த கடவுள் வாழ்த்தை நாம் பார்த்தோம். கடவுள் வாழ்த்துக்கு பிறகு வான் சிறப்பு. வான் சிறப்பு என்றால் மழையை போற்றுவது. நீங்கள் சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கொண்டால் கூட அங்கே இளங்கோவடிகள் வான்மழை போற்றுதும் வான்மழை போற்றுதும் அப்படின்னு சொல்லி அந்த முதல்ல வந்து இந்த மழையத்தான் வந்து அவங்க வந்து அதை போற்றுவாங்க. ஏன்னா இந்த உலகத்திலேயே நாம் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த உயிர்களில் வந்து இவ்வளவு உயிர்கள் இன்னைக்கு இந்த உலகத்துல இருக்குது. இதுகளுக்கு எல்லாம் காரணமானது இந்த மழை ஒன்றுதான். இந்த மழை ஒன்றுதான் இந்த மனித உயிர்கள், அதற்கு முன்னால் ஓரறிவுள்ள ஜீவராசிகள், அமீபாக்கள், அவைகள் முதற்கென்று தோன்றுவதற்கு காரணமானது இந்த மழைகள் தான். இந்த மழைகள் எல்லாம் பெய்தது என்றால் கோடிக்கணக்கான ஆண்டுகள் மழை பெய்திருக்கிறது. இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்னால், இந்த உலகம் தோன்றியதற்கு பிறகு, முன்னால் தோன்றியதற்கு பின்னால் மழை உடனே நாம் எல்லாரும் வந்து விடவில்லை.
எவ்வளவோ காலங்கள் மழை பெய்கிறது. மழை பெய்து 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 எல்லாம் சேர்ந்து அப்படியே ஒரு 3 பங்கு நிலத்திலே அந்த தண்ணீர் எல்லாம் 3 பங்கு நிலத்திலே அது கடல் என்ற பெயரிலே அதிலெல்லாம் இந்த தண்ணீர் சேர்ந்து விடுகிறது. அப்படி ஒரு வைரமுத்து அவர்கள் ஒரு ஒரு புத்தகம் ஒன்று எழுதி இருக்கிறார். அந்த தண்ணீர் தேசம் என்று அதற்கு பெயர். ஒரு அருமையான ஒரு காவியம், ஒரு ஷேக்ஸ்பியரியன் நாடகத்தை போல் ஒரு நம்முடைய தமிழ் புலவர்கள், தமிழ் கவிஞர் ஒருவர் ஒரு ஷேக்ஸ்பியர் நாடகம் போல் ஒரு தமிழ் நாடகத்தை எழுதியிருக்கிறார் என்றால் அது அவர் வைரமுத்து அவருடைய அந்த தண்ணீர் தேசம். என்னை பொறுத்தவரையில் இந்த தமிழுக்கே தமிழை பற்றிய ஆர்வம் தமிழுக்கு உள்ளே வந்தது எல்லாமே நம்முடைய வைரமுத்து அவர்களுடைய அந்த தண்ணீர் தேசம் படித்ததற்கு பின்னால் தான் அதற்கு உள்ளேயே வந்து வர முடிந்தது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய காவியம் அது. தண்ணீர் தேசத்திலே அவர்கள் சொல்லுவார்கள், இந்த கடலினுடைய தண்ணீர் எல்லாம் எவ்வளவு இருக்கிறது, அதனுடைய குவான்டிட்டி எவ்வளவு அப்படின்னு சொல்லும் பொழுது சொல்லுவாரு, அந்த எல்லாம் கடல்ல உள்ள தண்ணியை பூரா எல்லா இடத்துக்கும் மடைய வச்சு எல்லா இடத்துலையும் நிலப்பரப்பு அத்தனைலையும் நம்ம பரப்பிட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, எனக்கு ஞாபகம் அதுல எவ்வளவுன்னு இல்லை, எத்தனையோ மைல்கள் உயரத்துக்கு வந்து அந்த தண்ணி இருக்குமா. எப்படி பாருங்க. அப்போ அந்த கடல்ல இருக்கக்கூடிய தண்ணீருடைய அளவு என்ன? அவ்வளவு பெரிய அளவு தண்ணீர் வந்து இந்த கடல் தண்ணீர் அவ்வளத்தையும் நிலத்துக்கு கொண்டு வந்தாச்சுன்னா எத்தனையோ மைல் உயரத்திற்கு அந்த தண்ணீர் இருக்கும் என்றால் அவ்வளவு தண்ணீர். அதையெல்லாம் அவர் வந்து அதற்குரிய நூல்களையெல்லாம் படித்து அதை எழுதியிருக்கிறார். அப்போ அந்த இதை வந்து அவர் அதில் சொல்லியிருக்கார். இப்போ இவ்வளவு தண்ணீர் சேர்ந்துருக்கு, இவ்வளவு தண்ணீர் சேர்ந்து அப்போ இந்த மழை வந்து எப்படிப்பட்ட ஒன்று. அப்போ இந்த மழையைத்தானே வந்து நாம சிறப்பு பண்ணணும். அந்த வான் சிறப்புங்கிறது, அந்த கடவுள் வாழ்த்துங்கிறத அவர் சொன்ன உடனே நேராக வந்து வான் சிறப்புக்கு வந்திருந்தார். அவரு அது வந்து ஆரம்பிக்காரு. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்று உணரல் பாற்று. எப்படி வானத்துல நிக்குது, வானத்துல நின்று அப்படி உலகத்துக்கு அப்படியே வழங்குது, அப்படியே நமக்கு கொடுக்க வருது இல்லை. அங்கிருந்து மழை வரும்போது என்ன அழகு. இந்த மழையை பற்றி சிறப்பு வந்து சொல்லும் பொழுது எனக்கு இன்னொரு வைரமுத்துனுடைய ஒரு கவிதை கூட ஞாபகத்துக்கு வருது. அந்த மழையை நம்முடைய வீட்டு தேநீருக்கு அழைப்போம்னு சொல்லுவார். அது அந்த அளவுக்கு வந்து இந்த மழைன்னா அப்படிப்பட்ட சிறப்பானது. ஏதோ மழைன்னா எல்லாரும் வெறுத்து ஓடி, மழைன்னு சொல்லாச்சுன்னா எல்லாரும் ஓடுவாங்க. இந்த மழையில வந்து ஓடுற ஓட்டத்திலேயே நிறைய ஆக்சிடென்ட் நடக்கும். யாராவது வந்து அதை வந்து கொஞ்சம் மெதுவா மழை பெய்த சரி தண்ணி பட்டா என்ன ஒதுங்கி நின்னா அப்படின்லாம் இல்லை. தட்ட தட்டன்னு ஓடி அங்கே எங்கேயும் மக்கள் வந்து இது பண்றதை பார்த்தா என்ன, நம்ம தலையில ஒரு துணியா அல்லது வச்சு இது பண்ணி நமக்கு மழையில என்ன சொல்லுவாங்கல்ல, கரைஞ்சா போறோம். அது இன்னும் கூட ஒண்ணு சொல்லுவாங்க, அந்த இது ஒரு தீமையான ஒண்ணுக்கு கூட பயப்பட மாட்டோம், இந்த நன்மைக்கு எப்படி பயந்து ஓடுவோம் சொல்லி. தீமையானதுன்னா கொடுமையான வெயிலுக்கு நம்ம பாட்டுக்கு இருப்போம். ஆனா இந்த நன்மையான ஒண்ணை கண்டாச்சுன்னா ஓடி ஒளிகிறது. ஆக இப்படி இப்போ இது நம்மளுடைய ஒரு இயல்பு. அது காரணம் என்னவா இருக்கலாம்னா சளி பிடிச்சிருமே, தலைக்கணம் வந்துடும், இதெல்லாம் ஒரு பிரச்சனைகள், காய்ச்சல் வந்து இந்த மாதிரி இருக்கறனால அதுவாக இருக்கலாம். இது வந்து இதனால அப்படி இருக்கு. ஆனால் நாம வந்து அந்த மழைன்னு பார்த்தாச்சுன்னா அந்த மழைக்கு அப்படி பயந்து ஓடுவோம். அப்படி வைரமுத்து மாதிரி தைரியமா அதை நம்முடைய வீட்டு தேநீருக்கு அழைக்கிறதுங்கிறது எல்லாராலையும் சொல்ல முடியாது. அப்படி ஆனா அப்படிப்பட்ட சிறப்பான மழை. ஒவ்வொருவரும் அந்த மழை வரும்போது அந்த மழையினுடைய அழகை ரசித்து பார்க்கணும். மழை வந்தாச்சுன்னா அப்படியே பெய்துகிட்டு இருக்கு, நீங்க வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் வெளில வந்துதான் எப்பா நான் வந்திருக்கேன்னு சொல்லும். அப்படி இல்லை. அப்படி அந்த மாதிரி அந்த மழையை வந்து நாம வந்து ரசிக்கணும். அதான் அவர் சொல்றாரு, வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்று உணரப்பாற்று. அமிர்தம்னா அமிர்தம், அமிர்தம்ங்கிறது நம்ம சொல்றோம். அமிழ்தம் அது வந்து நம்முடைய தமிழ் சொல் வந்து அதுக்கு உரியது அமிழ்தம். அமிர்தம் இல்லை, அது அமிர்தம். அந்த மழையை வந்து அமிர்தம் அப்படிங்கிறார். வான் நின்று உலகு வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரல் பாற்று. அது அப்படியே அதை நம்ம உணர்ந்தோம்னா தான் அது தெரியும். ஏன்னா இந்த தண்ணி இல்லைன்னா நாம இல்லை. அந்த தண்ணி தான் இந்த அமிர்தம். இன்னைக்கு வந்து நமக்கு வந்து இந்த அமிர்தம் அப்படிங்கிறது கூட இந்த புராணங்கள் அப்படின்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா கூட சில கதைகள் இருக்கு. இந்த இந்த அமிர்தத்தை பத்திலாம் இந்த புராண கதைகள் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அந்த கதைகளெல்லாம் நம்ம கேட்டோம்னா அது வந்து நம்ம வந்து நம்புறோமோ அல்லது நம்பலையோங்கிறதெல்லாம் இல்லை. ஆனா வந்து அந்த அமிர்தம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில அதுக்கு ஒரு கதையை வச்சு அதை வந்து சொல்லி வச்சிருக்காங்க. அதாவது தேவர்களும் இது அசுரர்களும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு இதை உருவாக்கி இதுல இவங்க வந்து தேவர்கள் எல்லாம் வந்து ஒரு கட்டத்துல அவங்க சொல்றாங்க, அந்த துர்வாச முனிவருங்கிறவரு அவங்க வந்து அவங்கள வந்து தேவர்களை எல்லாம் சோர்வடைய செய்திருந்தாரு ஏதோ ஒரு காரணத்தினால. இப்போ அவங்க அவ்வளோ ஒரு பலம் குன்றி இருக்காங்க. இந்த துர்வாச முனிவருடைய சாபத்தாலோ அல்லது அவருடைய ஒரு தாக்குதல்ல வந்து அதை முடியாததுனால எல்லாம் சோர்வா இருக்காங்க. இந்த சோர்வையெல்லாம் போக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அப்போ என்ன செய்யலாங்கும் போது அந்த ஒரு அமிர்தம், அதாவது என்னாச்சுன்னா நம்ம வந்து வீட்டுக்கு வந்த உடனே ஒரு ஹார்லிக்ஸ் போட்டு குடிப்போம் இல்லையா? அப்படியே சுறுசுறுப்பா இருக்கணும்னா நமக்கு ஒரு தெம்பு வேணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஒரு ஹார்லிக்ஸு, இல்லைன்னா நல்ல ஒரு டீ, இதெல்லாம் போட்டு அப்படி குடிச்ச உடனே அப்படி தெம்பு ஆகும்ல. அதே மாதிரி அந்த தெம்பு ஆகுறதுக்கு வந்து அவங்க என்ன இது பண்றாங்கன்னா, அந்த அமிர்தம் ஒண்ணு இருந்தாதான் முடியும். அந்த அமிர்தம்னா அது போய் நல்ல அந்த ஹார்லிக்ஸ் பாட்டில் மாதிரி வாங்கிட்டு வர முடியுமா? அது அப்படி கிடையாது. அமிர்தத்தை வந்து அவங்க தேட வேண்டியிருக்கு, அமிர்தத்துக்காக அவங்க வந்து கஷ்டப்பட வேண்டியிருக்கு. இப்போ இந்த தேவர்கள் அசுரர்கள் சண்டை போட்டாலும் கூட ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வராங்க. கொஞ்சம் உதவிங்கப்பா, எங்களுக்கு அந்த இதை வந்து அதை கடைஞ்சு எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க உதவி. இவங்க என்னன்னா அவங்க கதையை சொல்றாங்க. அந்த கடலை வந்து அந்த மேரு மலையை வந்து மத்தாக வச்சு, அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு பெரிய பாம்பு ஒன்று, அதுக்கு பேர் கூட ஏதோ ஒன்று, அப்படியே அதை வந்து கயிறா இந்த பக்கம் அவங்க வந்து அசுரர்கள் எல்லாரும் அவங்க அந்த தலை பாகத்தை பிடிச்சுக்கிறாங்க, இவங்க தேவர்கள் எல்லாரும் இந்த வால் பாகத்தை பிடிச்சுக்கிறாங்க. ஈஸியான பாகத்தை இவங்க எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு கடையிறாங்க. அதுக்கு முன்னால் அக்ரிமெண்ட் போடுறாங்க. எப்போ இது வரும்போது இதில் வந்து எல்லாரும் சரிசமமாக நம்ம பங்கெடுத்து இதை வந்து பங்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அதை இது பண்ணுறாங்க. கடைசியில் அது வரும்போது பார்த்து இந்த பாம்பு வந்து கக்கிடுது. ஏன்னா பிறகு அதை போட்டுக்கிட்டு இந்த இழுத்த பிறகு அது கக்க தானே செய்யும். அது கக்கும்போது உடனே அந்த விஷத்தை வந்து சிவபெருமான் வாங்கி அவர் அதை உண்டு அவருடைய தொண்டை வந்து நீளமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த விஷம்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி அவர் அதை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த இதை கடைஞ்சி எடுத்து திருப்பி அந்த அமிர்தத்தை ஏன்னா பங்கு வைக்கும்போது கொஞ்சம் தகராறு வந்துடுது. அதுகளெல்லாம் பல தேவர்கள் வந்து அசுரர்களை கொஞ்சம் ஏமாத்துறாங்க, வைக்கிறாங்க, இப்படி இப்படிலாம் செய்து எப்படியோ இது பண்ணி ஆக இந்த அமிர்தத்தை எடுக்கிறாங்க.
இதுதான் அமிர்தம். நமக்கு தெரிஞ்ச அமிர்தங்கிறது இதுதான். ஆனால் வள்ளுவரை பொறுத்தவரையில் அந்த புராண கதைகள் அதுகள் எதுவுமே அவர்கிட்ட அந்த எதுவும் கிடையாது. அவர் சொல்றாரு, இது வள்ளுவருடைய ஒரு சோசியல் கிரிட்டிசிசம். இது இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கதைகளை பற்றிய ஒரு கிரிட்டிசிசம். அவர் அதான் சொல்றார், அமிழ்தங்கிறது என்னப்பா இப்படி ஒரு இதை சொல்றீங்க, அமிழ்தம் அது இல்லை. நீங்க சொல்லக்கூடிய இந்த அமிழ்தம் வந்து உண்மையான இந்த மழையினால் கிடைக்கக்கூடிய இந்த நீர், தண்ணீர். ஏன்னா சாதாரணமா வந்து நீங்க வந்து வேற எதுல அதை குடிச்சேன் இதை குடிச்சேன் ஹார்லிக்ஸ் குடிச்சேன் டீ குடிச்சேன்னு எதுவும் இருந்தாலும், ஆனா ஒரு தண்ணியை குடிச்சு களைப்பு வந்து நீங்கிறது மாதிரி அதை குடிச்ச உடனே அந்த மனசு அந்த அந்த கண்மூடி அந்த தண்ணீருடைய சுவையை நாம உணரும் போது, ஆஹா இதுவல்லவோ தெய்வாமிர்தம். இதை நம்ம எல்லாரும் சொல்லுவோம். அது என்.எஸ். கிருஷ்ணன் வந்து ஒரு படத்துல அவர் சொல்லுவார், மதுரை வீரன் நினைக்கிறேன். அவர் வந்து அங்க வந்து அந்த வீட்டுல அந்த அம்மா மதுரை வந்து அவருக்கு பழையது கொடுத்துருப்பாங்க. அவர் அந்த பழையதெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை அடிச்சு அவர் தண்ணியை எடுத்து அப்படியே குடிப்பார். ஆஹா இதுவன்றோ அமிர்தம் அப்படின்னு சொல்லி அந்த இதுல உள்ள சொல்லுவார். ஆக இந்த அமிர்தம் இதுதான். ஏதோ நீங்க கதைகள் சொல்லி எப்படியோ இதுன்னு சொல்றீங்களே, அது கிடையாது உண்மையிலேயே. அதனாலதான் அவர் சொல்றாரு உணர்வு பாற்று. நீங்க அது வந்து அந்த உணரும் போது உங்களுக்கு அது தெரியும். அந்த இப்பவும் கூட அந்த ஆக்சிஜன் வந்து நமக்கு குறைஞ்சதுன்னு சொன்னா நிறைய தண்ணி குடின்னு தான் சொல்றாங்க. ஆக்சிஜன் வந்து குறைவு ஏற்படும் பொழுது தண்ணீரில் நிறைய ஆக்சிஜன் இருக்கு. அப்ப நீங்க வந்து இந்த ஆக்சிஜன் உங்களுக்கு வந்து களைப்பு வருது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, சில நேரங்கள்ல இந்த யாராவது பையங்க அல்லது யாராவது கொட்டாய் விட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சம் தண்ணி குடிப்பா அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த தண்ணி குடிச்ச உடனேயே இந்த ஆக்சிஜன் போய் அதை நமக்கு வந்து அதை நிறைவு செய்யும். ஆக இது இப்படிப்பட்ட ஒரு ஆக்சிஜன்லாம் அதுல நிறைஞ்சிருக்கிறதுனால அதையெல்லாம் வந்து நாம குடிக்கிறதுனால அப்படிப்பட்ட பயன்கள். அது மட்டும் இல்லை, ஆக்சிஜன் மட்டும் இல்லை, எல்லாமே அமிர்தம்னா உயிரை உயிர்ப்பிப்பது. அந்த உயிர்ப்பிக்கக்கூடிய அந்த அமிர்தம் இந்த மழை, இந்த நீர், இதிலே இருந்துதான் இந்த அமிர்தம் உருவாகுது. இதுதான் அமிர்தம் என்று வள்ளுவர் அவர்கள் இந்த முதல் குறளிலே அவர்கள் எடுத்து வைக்கின்றார்கள். நாம் மீண்டும் நாளை இரண்டாவது குறளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.